ஜானகி சந்தியா சீரியலில் இன்றைக்கி ஒரு அட்டகாசமான எபிசோடு வந்திருக்கு. செம்ம பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஜானகி வந்து ரகுராம்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே உட்காரு, ஏன் இவ்வளோ பதட்டமாக இருக்குது அப்படின்னு. இல்லை, நான் எதுவும் பதட்டமாக இல்லை, நீ வந்து தெளிவாக இருந்தேன்னா எனக்கு ஒவ்வொன்று பொருளும் கொடுக்குறப்ப பார்த்து பார்த்து கொடுப்ப. இப்போ பாரு, காஃபியில் சர்க்கரை கூட போடலை அப்படின்னா என்ன விஷயம்? நீ வந்து மனசில் வந்து ஏதோ பதட்டத்தில் இருக்க, யாரையோ நினச்சி கவலையாக இருக்க, முதல்ல உட்காரு அப்படின்னு சொன்னோன்னே, என்ன மாயாவை நினச்சா அப்படின்னு சொல்கிறேன். எனக்கும் மாயாவை நினச்சி கவலையாக தான் இருக்குது. அவளால் வந்து நம்மளோட பாரம்பரியம் எல்லா விஷயங்களையும் வந்து கரெக்டாக கட்டுக்கோப்பாக வந்து செய்ய முடியுமான்னு சந்தேகமாக இருக்குது. எனக்கு அதில் துளி கூட நம்பிக்கை இல்லை. பட் இருந்தாலும் நீ நம்புற பற்றியா, அதனால தான் நான் வந்து அவன் மேலே வந்து கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருந்துக்கோ அப்படின்னு நான் சொல்ல வரேன். நீ இவ்வளோ பதட்டப்படுறதுக்கு உண்டான காரணம் என்ன? மாயாவால் வந்து நம்ம கொடுத்த வாக்கை வந்து எல்லார் முன்னாடியும் வந்து மீறிடுவாளோன்னு நீ ரொம்ப பதட்டப்படுற, அதுதான் காரணம். ஒன்று தெரிஞ்சுக்க ஜானகி, நம்ம வந்து நம்ம மேலே உள்ள வச்சிருக்க நம்பிக்கையை வந்து காப்பாற்றணுன்னா நம்ம ஒரு வாக்கு கொடுத்தோன்னா அது வந்து நிச்சயமாக நடக்கும். ஏன்னா நம்ம சொன்ன சொல்ல மீற மாட்டோம். ஒருவேளை நீ தனாவை வந்து சொல்லியிருந்தேன்னு வச்சுக்கோயேன், அவள் நம்ம ரெண்டு பேரோட சொல்ல வந்து ஒரு துளி கூட மீற மாட்டா. ஆனால் மாயா அப்படிப்பட்டவ கிடையாது. மாயா வந்து நம்மளோட வந்து பாரம்பரியத்துக்கு வந்து பழகி வளர்க்கலை. அதனால் அவளுக்கு வந்து எல்லாமே ஒரு விளையாட்டுத்தனமாக தான் இருக்கும். அதனால் நீ ஒன்றும் கவலைப்படாத. எதுவாக இருந்தாலும் இந்த ஒரு ஃபங்க்ஷனை மட்டும் மாயா வந்து நல்லபடியாக நமக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுத்துட்டான்னு வச்சுக்கோயேன், நிச்சயமாக நான் உறுதியாக நம்புகிறேன் மாயா வந்து நம்ம குடும்பத்தில் ஒருத்தியாக மாறிடலாம். எல்லாருக்கும் வந்து சப்போர்ட் பண்ணி பேச ஆகிற லெவலுக்கு நானும் கொண்டு வந்துடுவேன் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன இவர் இவ்வளோ தூரம் சொல்கிறாரு, நம்ம போய் முதல்ல வந்து குடிசையில் போய் செக் பண்ணி பார்ப்போம் அப்படின்ட்டு குடிசைக்கு போகிறாங்க. போயிட்டு திறந்து பார்த்தா சுத்தமாக ஆளை காணோம். அதிர்ச்சி ஆகிடுறாங்க. என்ன இது, நம்மக்கிட்ட சொல்லாமல் ஓடி போயிட்டாலே, எங்கே போயிருக்கானே தெரியலையே அப்படின்னு ரொம்ப பதற்றத்தில் இருக்காங்க. ஒருவேளை தனா கிட்ட கேட்டு பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு தனாவோட குடிசைக்கு வராங்க. பார்த்தா வந்து அந்த பக்கம் மாயா வந்து ஆப்போசிட்டில் திரும்பி இருக்கறனால வந்து இவங்க வந்து தனான்னு நினச்சி ஜானகி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஏய் தனா, உனக்கு மாயா வந்து குடிசையில் காணுமே, உன்கிட்ட ஏதாவது சொல்லிட்டு போயிருந்தாளா சொல்லு அப்படின்னோடனே, என்ன எதுவுமே பேசாமல் இருக்க, நான் அவளை வந்து எவ்வளோ உறுதியாக நம்பினேன் தெரியுமா, இந்த குடும்பத்தில் வந்து எப்படியாவது அவளை வந்து சேர்த்து வச்சிடணும், என் தங்கச்சி மாதிரி தானே நான் அவளை வந்து நினச்சி உருவத்தில் நினச்சி சந்தோஷமாக வளர்த்துக்கிட்டு இருந்தேன். இப்போ வந்து நான் வந்து உன் மேலே வச்சுருக்க தனா, உன்னோட மேலே வச்சுருக்க பாசத்தை விட அவள் மேலே வச்சுருக்க பாசம் ரொம்ப ரொம்ப அதிகமாச்சு. அதை வந்து நான் அவளுக்கு புரிய வச்சு எப்படி நான் புரிய வைப்பேன், என்னை நம்பிக்கை துரோகம் செஞ்சு என்கிட்ட வந்து போயிட்டாலே என்னை விட்டுட்டு நான் இப்போ என்ன பண்ணுவேன் அப்படின்னு ரொம்ப பதட்டத்தில் அழுதுகிட்டு இருக்காங்க. நான் எப்படியாவது வந்து அவளுக்கு என் தங்கச்சிக்கு வாக்கு கொடுத்துருக்கேன்னு அவளை காலத்துக்கும் சந்தோஷமாக என் பொண்ணு மாதிரி வளர்ப்பேன் அப்படின்னு இப்போ அது எல்லாமே கைவிட்டு போயிடுச்சே அப்படின்னு ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் வந்து ஜானகியோட பாசம் எல்லாமே புரிஞ்சுக்கிட்டு வந்து கண் கலங்கி அழுதுகிட்டு இருக்காங்க மாயா. என்ன இப்படி பண்ணிட்டா, அவளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா எதுவாக இருந்தாலும் இந்த அம்மா இருக்கேன்ல, என் பொண்ணு மாதிரி வந்து என்ன அவள் அம்மாவாக நினைக்கல, அதனால தான் வந்து என்னை விட்டுட்டு என்கிட்ட எந்த ஒரு பிரச்சனைனாலும் சொல்லாமல் கொள்ளாமல் போயிருக்கா. ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நான் சால்வ் பண்ணியிருப்பேனே அப்படின்னு சொல்லிட்டு, என்ன தானா எதுவுமே பேசாமல் இருக்க அப்படின்னு ஷோல்டரில் கை வச்சு இப்படி திருப்புறாங்க. திருப்பி பார்த்த அடுத்த செகண்ட் ஆச்சரியத்தில் வந்து வாயை பொளக்குறாங்க. அப்போ நீ இங்கே இருக்கேன்னா போனது யார் அப்படி தனாவா அப்படின்னு அதிர்ச்சியாகி கேட்குறாங்க நம்ம ஜானகி. ஆமான்னு கண்ணுலேயே செய்கை காட்டணுன்னு வந்து அதிர்ச்சி ஆயிடுறாங்க. மாயாவை தனியாக அழைச்சிட்டு மொட்டை மாடிக்கு அழைச்சிட்டு வராங்க, யாருக்கும் தெரியாமல் அழைச்சிட்டு வந்துட்டு, ஆமாம் தனா எங்கே போயிருக்கா அப்படின்னப்ப சீனுவும் வந்துட்டாப்புல. என்ன பண்ணி வச்சுருக்கீங்க, அவள் எதுக்காக எங்கே போனால் தயவு செஞ்சு சொல்லுங்கள் அப்படின்னோடனே சீனு வந்து சொல்கிறாங்க, அவள் வாழ்க்கையில் வந்து ஜெயிக்கணுன்னா ஒரு முக்கியமான ஒரு விளையாட்டு போட்டி இருக்குது, அந்த பேட்மிண்டன் போட்டியில் வந்து ஜெயிச்சான்னா அவள் அடுத்த ஸ்டேஜ் போயிடுவா, அதுக்கு உண்டான உழைப்பு வந்து கடுமையாக உழைச்சிருக்கா அப்படின்னோடனே, என்ன விளாண்டுக்கிட்டு இருக்கீங்களா, இவ்வளோ பெரிய ஃபங்க்ஷனில் அவருக்கு மட்டும் இது மாயா செஞ்சாலே அவர் தாங்க மாட்டார், இப்போ வந்து தனா செஞ்சிருக்கா அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா நொறுங்கி போயிடுவார், மொத்த ஃபங்க்ஷனும் வந்து மொத்த குடும்பமும் என்ன நினைப்பாங்க, மாப்பிள்ளை வீடு பொண்ணு வீடு இருக்கிற சொந்தக்காரங்க எல்லாரும் இருக்கும்போது இப்படி ஒரு விஷயத்தையா செய்வீங்க அப்படின்னு சொன்னோன்னே, அம்மா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கன்னு மாயா வந்து எதுவும் பேசாமல் தைரியம் கொடுக்குறாங்க. இப்போ மரியாதையாக தனா எங்கே இருக்காளா இல்லையான்னு சொல்ல போகிறீங்களா இல்லையா ரெண்டு பேரும், இல்லை தொலைச்சி போடுவேன் தொலைச்சி அப்படின்னு சொன்னதுக்கப்புறமேட்டுக்கு சீனு வந்து காலேஜில் வந்து கேம் விளாண்டுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே, அந்த பக்கம் ஆப்போசிட்டில் வந்து பார்த்தா பயங்கரமாக விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. கோச்சோட ஐடியாவில் கொடுத்துட்டு அட்டகாசமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தனா இப்போ வந்து பாயிண்ட்ஸ் செமையாக லீடிங் இருக்காங்க. ஃபஸ்ட் ரவுண்ட் ஜெயிச்சதுனால செகண்ட் ரவுண்ட் வந்து போயிட்டுருக்காங்க. அந்த சமயத்தில் தான் வந்து கரெக்டாக வந்து ஜானகி வந்துடுறாங்க காலேஜுக்கு. வந்தோன்னே பார்த்தோன்னே இவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. எல்லா கேமையும் தனா வந்து பாயிண்ட்ஸ் வந்து பாஸ் கூட பண்ண முடியாமல் தடுமாறி ஒவ்வொரு பாயிண்ட்ஸாக விட்டுறாங்க. அந்த பக்கம் உள்ளவங்க லீடிங் ஆகிடுது. அப்புறம் வந்து பிரேக் விட்றாங்க. பிரேக் விட்டோன்னே ஜானகியை பார்த்தோன்னே, அம்மா நீ என்ன ஆச்சுமா, என்னை மன்னிச்சிருமா அப்படின்னு இப்போ அடிக்க போகிற மாதிரி கிட்ட செம கோவமாக வராங்க. வந்தோடனே வந்து கோச்சும் வந்து என்ன ஆச்சு, ஏன் இப்படி விளாண்டுட்டு இருக்கானுங்கிறப்ப புரியாமல் பேசலான்ட்டு வர்றப்ப தான் அம்மா அப்படின்னு சொன்னோன்னே கட்டி பிடிச்சி தனாவுக்கு வந்து ஆறுதல் சொல்லிகிட்டு இருக்காங்க. நீ தைரியமாக இருமா, நீ வந்து உன்னோட ஆசையை வந்து நினச்சி இவ்வளோ தூரம் போராடி வந்திருக்கேங்கும்போது அதுக்கு உண்டான ஒரு அர்த்தம் இருக்கணும். அதுக்கு வந்து நீ வந்து ஜெயிச்சாதான் ஆச்சு. ஏன்னா மாயா உனக்காக வந்து அங்கே ரிஸ்க் எடுத்துகிட்டு இருக்கா, நீ ஜெயிச்சுட்டு தான் வரணும் அப்படின்னு சொல்லி தைரியமாக நம்பிக்கை கொடுக்குறாங்க. அதோட ப்ரோமோ.